كل القلوب تناهت في السنا فرحا بالحسن يبرق في حسن وإصرار. كل القلوب تناهت في السنا فرحا بالحسن يبرق في حسن وإصرار. على جبين.
Black tulip நிறுவனத்தின் அதிபரும் நண்பருமான முகமது எஹியா அவருடைய புதல்வருடைய திருமண வைபவம் இன்று விமரிசையாக தஞ்சாவூரிலே இடம்பெறுகிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு புதுமண தம்பதிகளை வாழ்த்த கிடைக்கின்ற இந்த வாய்ப்புக்கு நான் எஹியா குடும்பத்தினருக்கும் அவருடைய சகோதரர் பஷீர் உட்பட ஏனைய எல்லோருக்கும் என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் எஹியா வியாபார உலகிலே உச்சத்தை தொட்டவர். குறிப்பாக பூக்களை சந்தைப்படுத்துவதில், அதை உற்பத்தி செய்வதில் இன்று உலகிலே மூன்றாவது இடத்திலே இருக்கின்ற ஒரு நிறுவனமாக அவருடைய பிளாக் டியூலிப் நிறுவனம் இருக்கிறது என்பது எம்முடைய சமூகத்தவர் எல்லோருக்கும் பெருமை தரக்கூடிய விஷயம். அவருடைய ஈகை பண்பு, அவருடைய தாராள மனப்பான்மை, அவருடைய அடக்கமான பண்புகள் என்பது மிக அரிதாகவே நாங்கள் உச்சந்தொட்ட வணிகப் பெருமக்களிடம் காணுகின்ற ஒரு பண்பு. எனவே அவருடைய இந்த திருமண நிகழ்விலே பங்கு கொண்டு வாழ்த்துவதற்காக உலகின் பல பாகங்களிலும் இருந்து வந்திருக்கின்ற பிரமுகர்களில் ஒருவன் என்ற அடிப்படையில் எனக்கும் அவருடைய இந்த புதல்வருடைய நல்வாழ்விற்கு பிரார்த்திப்பதற்கான இந்த வாய்ப்பை நான் பெரும் பேறாக கருதுகிறேன். நன்றி.